அருபெரும் ஜோதி அரிப்பெரும் ஜோதி தனிப்பெருங்கரையை அரிப்பெரும் ஜோதி சிவைய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபரண நம சர்குர்நாதா சண்முகநாத அருபெரும் ஜோதி அகத்திசா இனமும் ஆறுமுகரங்கமாக தேசியாயனம ஆறுமுகரங்கமாக சர்க்குருவே இனமும் ஆறுமுகரங்கமாக ஜோதி இனமும் சரவண ஜோதி நமோ நம எல்லா உயிரின் புற்றுவாழ்க்க பருவமழை தவறாது பெய்யிட்டு அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் இருபத்திரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை கால உணவாக இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டிப்பா அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவுகள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாய்த்தவளுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க இன்றைய அன்னதான உபயோதாரர்கள் உயர் திரு ரகபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் நன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சகானா அவங்க இருக்கிறது யோசி குழம்புல சில உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்றியை வெற்றியடையணும் குடும்பத்தில் நிம்மதியம் ஆரோக்கியம் ஒற்றுமருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம் கொரோனா இருந்து வாங்கி பயனடைங்க இன்றைய அன்னதானம் வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள இசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மோங்கார துறையூர் திருச்சி கிளைத்திறனில் வெளிவோம் அகத்திசாயனம மாறுமுகா ரங்கமகாதேசிகாயனம முருகாசரணம்